அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக நம்ம உலக செய்திகள், அதில் ரஷ்யாவோட செய்திகளை காலையில் Ravikumar RK சேனலில் பெருசாக பார்ப்போம் நம்ம. ஆனால் சுனாமி அலை எச்சரிக்கை வேறு விட்டாங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு இருக்கும் நம்ம இந்திய நேரப்படி. நானும் அப்போ இருந்து போட்டேன், சேர் போட்டு உக்காந்துட்டேன். இந்த தடவைலாம் சுனாமி விட்டுறக்கூடாது, பிடிச்சிட வேண்டியது தான் நேர்லே அப்படின்ற மாதிரி சேரை போட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டேன். நானும் வரும் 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 வரும்ன்ற நானும் ஒரு 3 மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு கடைசியில் டயர்டாயிட்டேன். இன்னும் வந்துட்டு தான்ப்பா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு 6 அடி 7 அடிக்கு மேலே அலைகள் வந்து கொண்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. மேபி இந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட ரீச் ஆகும்போது மேபி சுனாமி வந்து தாக்கியிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு பயங்கர ஒரு, அது என்ன சொல்லுவாங்க, ப்ரொடெக்ஷன் சொல்கிறதா இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றிட்டு ஒரு பாதுகாப்பான சூழல்னு சொல்கிறதா, ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. ஸோ எந்த பகுதியில் நிகழ்ந்தது, என்ன நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தது, எப்படி வரப்போகிறது, எப்படி தாக்கப் போகிறது, மக்களை எப்படி வெளியேற்றினார்கள், முழுமையான தொகுப்பு உங்களை நேர்லேயே கூட்டிகிட்டு போயிடுறேன். வாங்க, நீங்களும் என்னோட சேரை போட்டு உக்காந்துருங்க. அதை சுனாமியாக நம்மளான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா நிறைய விலங்கினங்கள்லாம் வந்து கரையோரம் அப்படியே வந்து ஒதுங்கி இருக்குது. அந்த சுனாமியினுடைய தாக்கத்தின் காரணமாக கூட சொல்லப்படுகிறது. ஃபஸ்ட்டு ரஷ்யாவை தாக்கியிருக்கு அந்த பகுதி. அதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் சுனாமியோட இதெல்லாம் சேரை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே பக்கத்தில் ரஷ்யா, அப்புறம் இந்தியாவுடைய தகவலோடு வந்து முடிச்சிடலாம். தயாராக இருக்கீங்களா? வாங்க நம்ம கிளம்பலாம். வாங்க, இன்றைக்கெல்லாம் விட்டுறக்கூடாது, நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா இங்கேயே மழை வருது, புயல் வருது, வெளியில் கொடை பிடிச்சிட்டு போகாதீங்கன்னா தான் அப்போ தான் நிறைய மக்கள் அங்கே போய் நேரில் பார்ப்பாங்க. அதே மாதிரியான சம்பவம் அங்கேயும் நிகழ்ந்திருக்கிறது. என்ன நிகழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் ஆம்புலன்ஸில் தயாராக கிளம்பி தயாராக போய் கிளம்பிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளும் கிளம்பலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்திய நேரப்படி அதிகாலைன்னு சொல்ல முடியாது, காலைல ஒரு 7 மணிக்குங்க ஒரு பெரிய அளவுக்கான ஒரு பூகம்பம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நாடுகளுக்கு மேலே எச்சரிக்கை கொடுத்தாங்க. 10 நாடுகளில் பசிபிக் பெருங்கடல் ஒட்டியுள்ள 10 நாடுகள்: Russia, Japan, America, Taiwan, China, Philippines, Canada, Mexico, Peru, Ecuador, எல்லா நாடுகளுக்குமே சுனாமி எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதில் குறிப்பாக எங்கே இதனுடைய மைய புள்ளி அப்படின்னா ரஷ்யா கடலோரம் இருக்கக்கூடிய கம்செக்டா அப்படின்ற ஒரு பகுதி, காம்செக்டான்ற ஒரு பகுதியில் தான் 8.8 ரிக்டர் அளவுகோலில் பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 8.8 ரிக்டர் அளவுகோல் அப்படின்னாவே பெரிய ஃபுல்லாக ஷேக் ஆகிருக்கு. வீடியோ பதிவுலாம் பாருங்கள், அடுத்தடுத்து வந்திருக்கு. வீடுகளிலிருந்து விழலை, ஆனால் ஒரு மாதிரி வீடு ஷேக் ஆகுறது அந்த மாதிரியான இது, அப்புறம் மக்கள் வெளியே வர பதிவுலாம் பார்க்க முடியுது. அந்த வீடியோ பதிவுகள் இருக்கும்போதே உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வரைபடங்கள் பக்கத்தில் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடங்களில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு 8.7 ரிக்டர் அளவுக்குள் ரஷ்யாவை ஒட்டி, அதுக்கப்புறம் ஜப்பானை ஒட்டி சுற்றி பாருங்கள், அந்த நார்த் பசிபிக் ஓஷன் சுற்றியுமே அந்த நிலநடுக்கத்தை உணர்ந்திருக்காங்க. அப்போ கடலுக்கு அடியில் ஏதோ ஒரு பிளேட் வந்து மேலே வந்திருக்கதா சொல்கிறாங்க.
அப்போ ஃபஸ்ட்டு ரஷ்யாவை தான் தாக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை எவ்வளோ சீக்கிரம் எவக்கேட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எவக்கேட் பண்ணுனாங்க. அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். எங்கே மையப்புள்ளி எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் எல்லாமே இந்த சுனாமி வந்துவிடும், இந்த அலைகள் பெரிய அளவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னாங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஐ மீன் ஒரு 10:45, நான் உங்ககிட்ட 12 மணிக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். மேபி 12:45 உங்களுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் ஒரு 10 o'clock இந்திய நேரப்படி 10 o'clock இல்லைங்க, ஒரு 4 அடி 5 அடிக்கெல்லாம் வருது, ஒரு பயங்கரமாக வந்துட்டு இருக்குன்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 3 அடின்னாங்க, அப்புறம் 2 அடின்னாங்க, இல்லை இல்லை மறுபடியும் ஒரு 3 அடின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த எச்சரிக்கைகள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ 3 பகுதியை ரொம்ப குறிப்பாக சொன்னாங்க அவங்க. East Russia, Japan, Hawaii. Hawaii தீவு வந்து அலாஸ்கா பக்கத்தில், அது அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. எங்கள் ஜப்பான் ஒன்று வந்து ரஷ்யா. இந்த 3 நாடுகளுமே பெரிய அளவுக்கு அங்கங்கே மக்களை எவ்வளோ சீக்கிரம் எவகேட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம், எல்லா இடத்துலையுமே பயங்கரமான டிராஃபிக் ஜாம்லாம் பார்க்க முடியுது. அப்புறம் இந்த கடற்கரை ஓரத்தில், இந்த ஜப்பான் ஓரத்தில் நிறைய இந்த ஃபிஷிங் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, இந்த ஃபிஷிங் வெசல்ஸ் எல்லாம். அதையும் அங்கேருந்து அவசர அவசரமாக எல்லாம் தூக்கி வேறு இடத்துல எங்கேயாவது நிறுத்த முடியுமா, வேறு எங்கேயாவது பண்ண முடியுமான்னாங்க. பட் ஜப்பான் என்ன ஒரு பதற்றமான சூழ்நிலைன்னா, புகுஷிமா அணு உலை மீது வந்துருச்சுன்னா பெரிய ரிஸ்க் இல்லையா? அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எவ்வளோ சீக்கிரம் வெளியேற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப வெளியேற்றிட்டு கொண்டு போயிட்டு ஃபுல்லாக வைக்கிறாங்க. எப்படி இது சுனாமி பெரிய அளவுக்கு தாக்கும், நம்ம என்ன முதல் கட்டமாக அனௌன்ஸ் பண்ண நம்பலாம் அப்படின்னா, நிறைய பறவைகள் வந்து பயங்கரமாக பறக்க ஆரம்பிச்சது. சென்ட்ரல் நிலநடுக்கம் ஏற்பட்டதுன்னா உள்ளே இருக்கக்கூடிய பெரிய பெரிய மீன்கள் அதெல்லாம் என்ன பண்ணால், அதுவும் திமிங்கலம் ரஷ்யாவுடைய பகுதியில் அந்த கம்ஸ்டக்ரான்ற ஒரு பகுதியில் வெள்ளை மீன், வெள்ளை மீன்னா அது வந்து வெள்ளை சுறான்னு சொல்லுவாங்க. அது ரஷ்யா பகுதியில் மட்டும் பிரத்யேகமாக இருக்கும். அது வந்து கடல் ஓரம் ஃபுல்லாக ஒதுங்கிடுச்சு ஒரு 4-5. அதுக்கப்புறம் இன்னொரு பதிவு கூட பாருங்கள், ஜப்பான் பகுதியிலும் பெரிய அளவுக்கான திமிங்கலங்கள் ஃபுல்லாக வந்து கரையில் ஒதுங்கியிருக்கு. ஏன்னா அது வந்து உணர்ந்திருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திமிங்கலம் தானே, அந்த மீன்கள் தானே அது ஃபுல்லாக உணரும். ஆனாலும் உணர்ந்து ஃபுல்லாக அந்த கரையோரம் வந்திருக்கு, அந்த சென்டரில் அந்த பூகம்பம் ஏற்பட்டதுனால. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக, அது இல்லாமல் சிக்னல்லாம் கிடைக்கிது இல்லையா, உடனே மேலே ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறாங்க. அமெரிக்கா ஃபஸ்ட்டு ஹவாய் தீவை விட்டு வெளியேறுன்றாங்க. ஓரளவுக்கு டிராஃபிக் ஜாம் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியேட்டாங்க. நம்ம மக்களும் இந்த பழைய சுனாமி வீடியோ பதிவுலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்துருச்சு சுனாமி தாக்கிருச்சுன்ற மாதிரிலாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் உணர்ந்து ஏன்பா அப்படிலாம் மிஸ்லீடு பண்ணுறீங்க, இன்னும் வரல, வெயிட் பண்ணுறாங்க, எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு சில பகுதி வந்து தாக்கிட்டு போயிடுச்சுன்ற மாதிரிலாம் சொல்லி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இன்னும் எதுவுமே தாக்கல, பட் வெயிட்டிங். இப்போ கூட பாருங்கள், ஹவாய் தீவில் எல்லோரும் வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மனுஷன் மட்டும் உள்ள அந்த பீச்சில் வந்து ஹாயாக குளிச்சிட்டு இருக்கிறாரு, ஜட்டியோடு குளிச்சிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவனை போய் கூப்பிடலாமான்னு நினச்சாங்க. அவரை போயிட்டு அப்புறம் அவங்க உணர்ந்திருப்பாங்க, ஒருவேளை நடிகர் தனுஷா இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. ஏன்னா நடிகர் தனுஷ் மட்டும்தான் சுனாமியில் ஸ்விம்மிங் போடுறவர். அதனால் அவர் ஏதாவது ஸ்விம்மிங் போடுறதுக்காக வெயிட் பண்ணிருப்பார். மீதியெல்லாம் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு மீதியெல்லாம் ஓரளவுக்கு வெளியேற்றிட்டாங்க. அவர் ஏதாவது வெக்கேஷனுக்கு போயிருந்து அங்கே ஏதாவது நீந்துறதுக்காக வெயிட் பண்ணாரா என்னன்னு தெரியல. பட் அந்த ஒரு மனுஷர் மட்டும் அங்கேயே இருந்தார். அது எதுக்கு செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் தனுஷான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. மீதி மக்கள் ஓரளவுக்கு எல்லாமே வெளியேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாகவே வெளியேற்ற ஆரம்பித்து அடுத்தடுத்த வார்னிங் கொடுத்து எந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் எவக்கேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எவக்கேட் பண்ணியிருக்காங்க. நானும் சேரை போட்டு உக்காந்துட்டேன். எந்த பீச் அடியில் எந்த பக்கத்தில் வரும், எங்கேயாவது இங்கே வந்துருமா அங்கே வந்துருமா. ஏன்னா மக்கள் ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்கன்னா மாடி மேலே போயிட்டு ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுனாமி வருது, இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக நம்ம பார்க்கணுன்றதில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களும். மீடியாவும் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க. அதுவும் ஒரு சில பத்திரிக்கையாளர்லாம் எதுக்கு நான் கடல்லே குதிச்சிட்டுமா, சுனாமி கூட வீடியோலாம் எடுத்துகிட்டு வரட்டுமான்ற மாதிரி பத்திரிக்கையாளர்கள் ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தாங்க. அந்த ஏரியாவில் பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் போலீஸ்லாம் கொஞ்சம் போப்பா உங்கள் ஆர்வத்தை கொஞ்சம் அப்படி தள்ளி வைங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அனுப்பி வச்சுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா நம்ம இங்கே ஃப்ளட்டுக்கே பார்க்குறோம். நம்ம ஃப்ளட்டுலேயே சும்மா எவ்வளோ வரைக்கும் தண்ணி வந்தாவே உள்ளே படுத்துக்கிட்டு கழுத்து மட்டும் வேலை விட்டுட்டு வீடியோ எடுப்பாங்க. அந்த மாதிரி ஆர்வ கோளாறுலாம் அங்கே இருப்பாங்க. அங்கே இந்த மாதிரி சுனாமி வருதுன்னு உடனே ஓடி போய் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கண்டிப்பாக வருதுன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு 3 அடியிலேருந்து 4 அடி வரைக்கும் இப்போ ஸ்டில் நோ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது வருது வருது வந்துட்டே இருக்குது, வருது வருது வந்துட்டே இருக்குன்ற தகவல் மட்டும் வந்துட்டே இருக்கு. மக்களே அலாட், சுனாமி வந்து கொண்டிருக்கிறது, அலாட்டாக இருங்கன்றாங்க. ஹவாய் தீவு தான் ரொம்ப அதிகமான பதற்றத்தில் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ரஷ்யாவோட ஃபஸ்ட்டு ஜப்பான், அதுக்கப்புறம் அந்த ஹைலேண்டு ஷாக்கோ ஐலாண்ட் சொல்லுவாங்க மேலே, அதுக்கப்புறம் தாக்க வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்னுமே ஸ்டில் நோ வெயிட்டிங், சுனாமிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கான வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. பெரும்பாலும் மக்களை எவாக்கேட் பண்ணிட்டாங்க. என்ன நினச்சி பாருங்கள், ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட் இந்த வார்னிங்லாம் கொடுத்து. அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் பெரும்பாலான மக்கள் எல்லாமே வெளியேற்றிட்டாங்க. அப்போ நான் ஒரு விஷயத்தை நான் கூட உணர்ந்தேன், வாழ்க்கையில் நம்ம என்ன தான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்தா கூட கடைசி கட்டத்தில் சுனாமி வருது அப்படின்னோடனே நம்மளால் என்ன பொருட்களை எடுத்துகிட்டு போக முடியுமோ அதுதான் நம்ம கூட இருக்கிறது இல்லையா? மீதி எல்லாமே இல்லை. வாழ்க்கையை அது மாதிரி சிம்பிளிசிட்டி ஆக்கணுன்றதில் நான் தீர்க்கமாக இருந்தேன். பட் நான் தீர்க்கமாக இருந்து என்ன பண்ணுறது, மனைவியார் தீர்க்கமாக இருக்கணுமா இல்லையா? அப்புறம் நம்மளை வேறு மாதிரி சொல்லிட மாட்டாங்க. வாழ்க்கை அவ்வளோ சிம்பிளாக இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். திடீர்னு நான் நினச்சி பார்த்தேன் அந்த சூழ்நிலை. இப்போ திடீர்னு வெளியேறுங்க அப்படின்னா பிடிச்ச பொருள் எல்லாமே எல்லாமே முடிஞ்சில்ல அந்த இடத்துல, அடுத்து விட்டுட்டு போகிறாங்க. வாழ்க்கையே அதுதானே, இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இல்லைன்றது. அது நம்ம காசாலாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய உணர வேண்டிய தருணம் இருக்குல்ல. அந்த மக்களோட வாழ்க்கை நிலைமை, மக்களோட வாழ்க்கை தரலாம் இருக்கும்போது ஸோ அதையும் என் மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்துட்டு போச்சு. ஸோ அதை தாண்டி இப்போ அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பலாமா? சரி, சேரை போட்டு உக்காரவங்க அங்கேயே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறோம், என்ன பார்த்துட்டு இருங்க. நம்ம அப்படியே லைட்டாக அங்கே ரஷ்யா பக்கம் கிளம்பலாம், பயணத்தை கிளப்ப வேண்டியதான். வந்துட்டு உங்களுக்கு திருப்பி காட்டுறோம். வந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு லைவில் வரேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவு மூலிமா இடையில வந்து உங்களை சந்திக்கிறேன் நான். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு 20லேருந்து ஒரு 25% வரி இந்தியாவுக்கு விதிக்கிறேன்ட்டார். இந்தியாவுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, நட்பின் அடிப்படையில் எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தை ஃபுல்ஃபில் அடையாதனால நான் 20லேருந்து 25% அதுவுமே நான் வந்து அவங்கக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தேன். அந்த ரெக்வஸ்ட்டுக்காக தான் நீங்கள் வந்து let's make a deal கொண்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட நான் வந்து டீல் ஏற்படுத்துகிறேன்னு சொன்னேன். அந்த டீலின் அடிப்படையில் உங்களுக்கு 20லேருந்து 25% வரி விதிக்கிறேன் நாங்கள். ஐயா ஒன்றும் பாராளுமன்ற ஓயலைங்க ஐயா, நேற்று ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள். சரி, நான் தொகுத்து வளர்க்க விரும்பலை நான். அது நான் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள், அதனால் அதை அப்படியே விட்டுக்கலாம். நீங்கள் மோஸ்ட்லி பார்க்கலன்னா சொல்லுங்கள், வேணா நான் தொகுத்து வழங்க தயாராக இருக்கேன் நான். அதை தாண்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த let's make a டீல்னால 20லேருந்து 25% வரின்றாரு. இது நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்குது, ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை நடத்துது. மற்ற நாடுகளில் கூட எடுத்தோ கோத்தன்னு சீக்கிரம் முடித்தாங்க, பரவாயில்ல. இந்தியா இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சி இழுத்து பிடிச்சி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த 25% போது பாருங்கள், ஒரு நட்பு நாடுங்க ஐரோப்பா, ஐரோப்பாவுக்கு 15% வரி. சரி, நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி ஒத்து வரலாம் கூட 20-25% நார்மலாகவே அவர் தான் விதிப்பார், சரியாக தான் போச்சு அப்படின்னு நினச்சேன் நான். பார்க்கலாம் அடுத்து என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, என்ன பெரிய அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, இல்லை நம்ம என்ன விதமான இறக்குமதி வரிகளை விதிக்க போகிறோம்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக அவங்க 20-25% வரியை விட இந்தியா 100-150%லாம் வரி விதிக்கிறோம். நம்ம அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டு நம்ம நார்மலாக மினிமம் வரியை நம்ம 60%, 40லேருந்து 60% விதிக்கிறோம். அப்படின்னும்போது நம்மளோட கம்பேர் பண்ணும்போது அது கம்மி தான் அப்படின்றது நான் கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். இந்த let's make a deal அடுத்த ஒரு ஆஃபர் என்ன சொல்ல போகிறாருன்னு பார்க்கலாம். அப்புறம் ரஷ்யாவுக்கு ஒரு டேட்டை குறிச்சிட்டார், 10 நாள், 10 10 நாள். எண்ணி இந்த 10 நாள் ஆடி போய் அமாவாசை வரதுக்குள்ளார முடிக்கலை அப்படின்னா முடிச்சுட்டு உங்கள் கதையன்றாரு. அதுக்கப்புறம் பொருளாதார தடையை போட்டு சரி செஞ்சிடுன்ற மாதிரி மிரட்டி வச்சிருக்கிறாரு ட்ரம்ப்பு. அதுக்கு தான் சொல்லிட்டாரு அங்கே மெத்வதேவ், அவரும் இதே மாதிரி தான், ட்ரம்ப்பு மாதிரி தான் அவரும் ஒரு ஆர்வ கோளாறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, சரி நாங்கள் இதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட யுத்தத்தை விட்டு உங்கள் கூட யுத்தத்துக்கு வர தயாராகிறோம், நீங்கள் யார் டேட்டு குறிக்கிறதுக்கு, எங்களால் முடியாது, அது இப்பயே சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, இவங்க 10 நாளுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க, இல்லை என்ன வழக்கமாக வரி விதிப்பார், அந்த வரியும் அவங்க நாட்டுக்கு சாதகமாக விதிப்பார். பட் ஐரோப்பா போகிற பொருளாதார தடையை போட மாட்டார், வரி விதிக்க ஆரம்பிச்சிருவார். வரி குதிரை வரிசாமி இல்லையா, அதனால் கொஞ்சம் வரி விதிக்க ஆரம்பிச்சிருவார். பார்க்கலாம் நாம். ஐரோப்பா நாங்கள் வந்து எப்போவுமே உண்மை, உழைப்பு, உயர்வு, நீதி, நியாயம், நேர்மை. ஏன்னா அடிக்கடி அவங்க வந்து இந்த தவசி படம்லாம் பார்த்துருப்பாங்க போல். நம்ம இதில் துளசி கூட வாசம் மாறும், தவசி வந்து வார்த்தை மாறாதுன்ற டைலாக்லாம் நிறைய கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உக்ரைனுக்காக பெரிய அளவுக்கு நிதிகளை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து 18 பில்லியன் ரிலீஸ் பண்ண வேண்டியது நிறுத்துன்ட்டாங்க.
அவர் ஆன்டி கரப்ஷன் பில்லு அவர் கீழே கொண்டு வந்ததுனால இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு நயா பைசா கிடையாதுன்ட்டாங்க. உரசல்ல வேண்டலையான்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வார்த்தையும் மாறக்கூடாது, வாக்கும் மாறக்கூடாது. துளசி மாதிரி தான். இந்த துளசி கூட வாசம் மாறும், தவசி வாசம் மாற மாட்டான்ற மாதிரி இந்த ஐரோப்பா வந்து வார்த்தையே மாற மாட்டாங்க. எங்களுக்கு வந்து எஜமான் படம் மாதிரி அவங்களாம். எஜமான் படம், அப்புறம் என்னென்ன சின்ன கவுண்டர் படத்தெல்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க போல். அதெல்லாம் நம்ம அந்த காலத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா? ரொம்ப நீதி நியாயம் நேர்மையாக இருந்திருக்கிறாங்க அந்த நடிகர்கள்லாம். அந்த மாதிரி இப்போ வந்து ஐரோப்பா இருக்குன்னு விரும்புகிறாங்க. எங்களுக்கு ஐரோப்பா வந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன உதவின்றது இன்னொரு பக்கம். பட் எனக்கு ஆன்டி கரப்ஷன் பில்லை மட்டும் இண்டிபெண்ட்டாக கொண்டு வந்துரு, உனக்கு கீழே கொண்டு வந்துட்டா முடியவே முடியாதுன்றாரு. அப்போ தான் இவர் ஃப்ரைட் ரைஸு யாருங்க, ஜெர்மனியோட சான்சலர் ஓடி வந்து, அம்மா நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரிக்டானா கூட இருங்க, நீங்கள் வேணால் இந்த எஜமான் படத்தை தவசி படத்தில் இன்னொரு 5-6 டைம் கூட பார்த்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த 15% வரி எதுக்காக ஒத்துக்கிட்டீங்க? ஏன்னா அமெரிக்காவுக்கு பெரும்பாலும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது பேர் பார்ட்ஸ் எல்லாமே இவங்க தான், ஜெர்மனி தான் கொடுக்குறாங்க. ஜெர்மனி மேக்ஸிமம் வரி இல்லாமல் தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. 15% வரி அப்படின்னும் போது அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். நேற்று கூட நேற்று கமெண்டில் பார்த்தேன் நான், ஜெர்மனி பெரிய அளவுக்கான பேர் பார்ட்ஸ் அதிகமாக இவங்க தான் அனுப்பிட்டு இருக்காங்க அமெரிக்காவுக்கு. அவங்க ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கான மிக முக்கிய காரணமே ஜெர்மனி தான். ஒரு பெரிய ஹப் இது. நீங்கள் கொண்டு வந்து ஏமா நீங்கள் 15% வரியை வச்சு எனக்கு காரணத்தை சொல்லுமா? நீங்கள் பாட்டுக்கு போனீங்க, வரியை வச்சுட்டு வந்துட்டே இருட்டீங்க, not good. இது ரொம்ப கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் தவசி படம் பார்க்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு பதில் சொல்லுங்கன்னு ஃப்ரைட் ரைஸ் ஒரு பக்கம் கேட்குறாரு. அதனால் அது பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது அங்கே ஐரோப்பாவுக்குள்ளார. இங்கே உக்ரைனுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் கவுண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 குழந்தைகள் காணாமல் போயிருக்காங்க. 35,000 குழந்தைகள் மேலே காணாமல் போயிருக்காங்க. இவங்க எல்லாமே ஃபோர்ஸாக கொண்டுட்டு போயிட்டு ரஷ்ய சிட்டிசனாக வளர்த்தி அதுக்கப்புறம் அவங்க கையில் ஆயுதங்கள் கொடுத்து உக்ரைனுக்கு எதிராகவே வந்து அனுப்ப ஆரம்பிக்கிறாங்களாம். இதெல்லாம் ஏதோ நம்ம இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு படத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு. இந்த டைலாக்லாம் பார்க்கும்போது கோட் படம், விஜய் இது வந்து விஜயோட பையன் அப்படி தானே பண்ணாங்க, கடத்தி கொண்டு போயிட்டு கடைசியில் விஜய்க்கு எதிராகவே அனுப்பிவிட்டாங்கல்ல. ரைட், கரெக்டாக பாருங்கள், ஃப்ளோவில் வந்து மாட்டிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த படத்தை சொல்கிறாங்க, அந்த படத்தை கதையை பார்த்து வச்சுட்டாங்களா இல்லை நிஜமாவே கடத்திட்டு போய் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புகிறாங்களான்ற இன்னொரு பக்கம். என்னதான் இருந்தாலுமே 2022 வார் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பையனை கொண்டு போகிறீங்க, 5 வருஷத்துக்குள்ளே கன்வே பண்ணிட முடியுமா? 18 வருடங்களுக்கு பிறகு, 20 வருடங்களுக்கு பிறகுன்னு சினிமா படத்தில் வருது, ஈஸியாக வருது. பட் இவர் சொல்கிற குற்றச்சாட்டில் அப்படி தான் இருக்குது. எங்களுக்கு அந்த குழந்தைகளை திருப்பி கொடுங்க அப்படின்றத உக்ரைன் தரப்பில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இங்கே வாங்க, எத்தனை குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் மாற்றிட்டு போகிறாங்க, எத்தனை குழந்தைகள் காணாமல் போகிறாங்க. அப்போல்லாம் நம்ம இந்தியாவெல்லாம் கால்குலேட் பண்ணு வச்சுக்கோங்களேன், அது 1 லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கும்ல. இந்த மாதிரி அந்த குழந்தைங்க எங்கே கடத்திட்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. பட் உக்ரைனில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. குழந்தைங்கன்னு ஒன்று காணாமல் போயிட்டாவே அது ரஷ்யா தான் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. போலீஸுக்கு வேலை இல்லைங்க.
அந்த மாதிரி இங்கேயும் இருந்தால் இப்போ அவங்க காவல்துறையும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்றது கூடுதல் தகவல். ஐயோ, நீங்கள் என்ன நிறைய பேசுகிறோம் போல், நிறைய பேர் போர் அடிக்குதா? இல்லை போர் அடிச்சா நிறுத்திடுறேன் நான். அடுத்து ஜெலன்ஸ்கி வந்து ஒரு லா வந்து சைன் பண்ணிட்டார், அவ்வளோதான். இதுக்கப்புறம் 60 வயதுக்கு மேல் உள்ள இளைஞர்கள் ரொம்ப முக்கியம். 60க்கு மேல் உள்ள இளைஞர்கள் இனி வந்து இராணுவத்தில் மறுபடியும் பணிபுரியலாம், துப்பாக்கியை ஏந்தி எல்லைகளுக்கு செல்லலாம் அப்படின்றாங்க. ஏன் 60 வயதுக்கு மேல் உள்ள இளைஞர்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ பெரும்பாலும் 60 வயதுக்கு மேல் உள்ள இளைஞர்கள் தான் நடிச்சிட்டு இருக்காங்க படத்தில் பார்த்தீங்கன்னா. பெரும்பாலும் எல்லாமே அவங்க தான் இப்போ அடுத்தடுத்து கல்யாணமே பண்ணிக்கிறாங்க, எல்லாம் அடுத்தடுத்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இங்கே ஒன்றுமே இல்லை, 40 வயசு 30 வயசுலாம் ஒன்றும் வேஸ்ட்டுன்ற மாதிரி இருக்காங்க அவங்க. அதனால தான் அந்த மாதிரி இளைஞர்கள் அங்கே உக்ரைனுக்குள்ளே இருப்பவங்கலாம் வாங்க, நீங்கள் களத்துக்கு வாங்க, தைரியமாக வாங்க. ஏன்னா நம்ம எதிரிகளுக்கு கொடுத்த அடி வந்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நம்ம வந்து அவங்களுடைய அதாவது ஏரோஃப்ளாட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏரோஃப்ளாட் ஏர்லைனை முழுமையாக நாங்கள் உள்ளே புகுந்து அவங்க டேட்டாலாம் டெலீட் பண்ணதில்லை 50 மில்லியனுக்கு மேலே லாஸு. இன்னும் அவங்க விமானத்தை வந்து செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. இதுவே நம்ம மாபெரும் வெற்றி, கேட்க வெட்டுங்களே, கொண்டாடுங்களே, ஊட்டுங்களே அப்படின்னு ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் கொண்டாடி இருக்கிறாரு. இருந்தாலும் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா வந்து ஜாப்ரோசிஷியா பகுதியில், அதாவது கைதிகள் வைத்திருந்த பகுதியில் அடிச்சிட்டாங்களாம். அடித்ததில் 16 பேர் இறந்து போயிருக்காங்க. இதுதான் நம்ம முதல் ஸ்டேட்மெண்ட்டு. உக்ரைன் தரப்பிலிருந்து ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 16 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆனால் அது ரஷ்யா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க சிறை கைதிகள்லாம் இல்லை, அது இவங்க ட்ரைனிங் கொடுத்த வீரர்கள், அதாவது ஒரு பிரிசன் மாதிரி இவங்க ஏற்பாடு பண்ணி அங்கே ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, அந்த கேம்ப் அடிச்சிட்டாங்க அவங்க. அதனால தான் இவங்கள வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு 16 பேர் வந்து அது சிறை கைதிகள் அப்படின்றாங்க. சரி, இவ்வளோ சொல்கிறவங்க எந்தெந்த சிறை கைதிகள் யாருன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்லையே அப்படின்ற இன்னொரு லிஸ்ட்டு கூட கேட்டாங்க. பட் இன்னொரு விஷயம் பார்க்க முடியுது. இங்கே துருக்கியிலிருந்து என்ன பண்ணாங்க, பேரெக்டர் ட்ரோன் ப்ரொடக்ஷன் யூனிட்டை அங்கே உக்ரைனுக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து தாக்கிட்டாங்க. எக்வாட்டா அப்படின்ற ஒரு ஃபேக்ட்ரி, அந்த எக்வாட்டான்ற ஃபேக்ட்ரியை ஒட்டுமொத்தமாக எரிச்சிட்டாங்க ரஷ்யா. துருக்கிகிட்ட, ஓஹோ நீ அங்கே அசர்பைஜானை வச்சு எனக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு உங்களை அடிக்காமல் இருக்குன்னு நினைக்கிறான்னு சொல்லிட்டு இங்கே உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய துருக்கியினுடைய ஃபேக்டர் பேரெக்டர் ட்ரோன் வந்து பொடி பொடியாக சாம்பல் கூட கிடைக்காதுன்றாங்க. அந்த அளவுக்கான தாக்குதல். கொஞ்சம் உளவுத்துறையை துரிதமாக செயல்படுத்தி யாருங்க, போலந்து முடிச்சிட்டாங்க கதையை. ஒரு 20 நாளைக்கு முன்பு ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி, அதாவது ஆயுத ப்ரொடக்ஷன் பண்ணுற ஃபேக்ட்ரி பற்றி எரிஞ்சிருச்சு. பெரிய லாஸ், ஹெவி லாஸ். அவங்களால வந்து திருப்பி ஒரு 15-20 வருஷத்துக்கு பின்னாடி போன அளவுக்கு அந்த ஃபேக்ட்ரி. எல்லாத்துக்கும் யார் காரணம் நீங்கள் கூட கண்டுபிடிச்சிடலாம். போலந்துக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது யார் காரணமாக இருக்கும்? கைது பண்ணிட்டாங்க 32 பேர்த்தையும். புடிங்களே அவங்களன்ட்டு பிடிச்சி விசாரித்ததில் அத்தனை பேருமே ரஷ்யா, கம்போடியா, அப்புறம் எப்படின்னா பெலாரஸ், இந்த பகுதியிலேருந்து வந்த மக்களாம் இவங்க தான் இந்த அளவுக்கு வேலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் செக் ரிப்பப்ளிக், இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் இந்த மாதிரியான பலிய வேலைகளை சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி கைது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வாரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறங்க, ரஷ்யா உக்ரைன் வாரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உக்ரைன் மக்கள் தேவைப்படும் பட்சத்தில் அமெரிக்காவுக்கு தஞ்சம் கொடுக்குறாராம் ட்ரம்ப் அவர்கள். நான் நினச்சிக்கிட்டேன், ஐயா வார் முடிஞ்சால் அவங்க ஏங்க ஐயா அங்கே தஞ்சம் வராங்க, அவங்க தான் இங்கேயே வந்துடுவாங்களே, வார் முடிஞ்சு போச்சு அப்புறம் என்ன வேலை அவங்களுக்கு? அதுதான் எனக்கு பெரிய டவுட்டாக இருந்தது. சரி, ஏதோ அவர் சொல்கிறாரு, பெரியவர் சொல்கிறாரு, வெள்ளைக்காரங்க சொன்னால் உண்மையாக தான் இருக்கும்னு நம்ம நினச்சிக்க வேண்டியது தான். தாக்குதல்கள் குறைந்திருக்கிறதாண்டா ரஷ்யாவுடைய முக்கிய ரயில் பாதைகளை அழித்திருக்காங்க. நேற்று வரைபடத்தில் ரஷ்யாவுடைய சைடு மட்டும் பாருங்கள், ஒரு 4-5 ரயில் பாதைகளை பெரிய அளவுக்கு அழித்ததாக சொல்கிறாங்க. ரோஸ்டோவ் ஆன் டான் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே பாதையை அழித்திருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக அந்த வீடியோ நிறைய பகுதியில் 4 விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் நேற்று பயங்கரமான மழைப்பொழிவு. ராஜஸ்தானில் மத்திய பிரதேஷ் 24 மணி நேரத்தில் 323 மில்லிமீட்டர் மழை. சீனா எல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்தியாவுக்குள்ளாரே மிகப்பெரிய ஒரு ஃப்ளட்டு. 1958 தான் இந்த அளவுக்கான மழையாம். 293.4 மில்லிமீட்டர் தான் அதிகமான மழையாம். பட் 323 மில்லிமீட்டர் மழையாம். அதுவும் காலையில் 8:20 மணிக்கு தொடங்கின மழையாம் அடி அடி அடின்னு அடித்து ஃபுல்லாக துவம்சம் பண்ணியிருக்குதுங்க. ஒன்று. இரண்டாவது சீனா. அப்படி சீனாவுடைய தகவலை பார்த்துடலாம். சீனா வந்து இதுக்கப்புறம் 2 குழந்தைகள் மேலே பெற்றுக்கிட்டால் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு இந்திய மதிப்பில் ஒரு மாதம் ஒரு 1,30,000 மாதம் வருஷத்துக்கு சப்சிடி மாதிரி வந்து கொடுக்குறாங்களாம். ஐயா நான்லாம் ஏற்கனவே ஐயா எனக்கு ஏதாவது கொஞ்சம் இந்திய அரசு பார்த்து பண்ணாங்கன்னா பரவாயில்ல, ஏதோ வருஷமோ ஏதோ ஒன்று பார்த்து பண்ணுங்கள். என்னங்க தகுதி அதுலேயும் இன்னொரு கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு, அது தகுதி உடையவர்களுக்குன்னு என்ன ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க ஐயா. நீங்கள் பாட்டுக்கு சொல்லிவிட்டு அவங்க குழந்தைய பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அது தகுதி உடையவர்கள் குடும்பங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ரிஸ்க் ஆகிடும் சீனா. ஏன்னா நாங்கள் அனுபவப்பட்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் யார் என்னன்னு கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க, அதுவும் கொஞ்சம் சால சிறந்தது ஒன்று. அதே மாதிரி இந்தியாவும் பார்த்து முன் உதாரணமாக ஏற்கனவே குழந்தைய பெற்றுக்கிட்டவங்களுக்கு ஏதாவது சலுகை கொடுக்க முடியுமா, அதில் நான் ஏதாவது டாப் லிஸ்ட்டில் இருக்கணான்றதை கொஞ்சம் கூட சேர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக எங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கும் கொஞ்சம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேங்க ஐயா, பாருங்கள் ஏதாவது கொடுக்க முடியுமான்னு. அப்போ தான் அடுத்து வரவங்களும் ஓஹோ ஏற்கனவே குழந்தை பெற்றுக்கிட்டவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க உண்மைதான், அதனால் நம்மளும் மக்கள் தொகையை குறையாமல் பெற்றுக்கலான்ற ஒரு எண்ணம் வரும்ன்றது ஒரு கூடுதல் தகவல் ஐயா. அதற்காக தான் நான் சொல்கிறேன். நான் அமெரிக்கா வந்து வடகொரியாவை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்களாம். குறிப்பாக கிம் ஜாங் அன் அவர்களை வந்து ட்ரம்ப் அவர்கள் சந்திக்கணும்னு நினைக்கிறாராம். கிம் ஜாங் அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, இந்த டீநியூக்ளியரைசேஷன், அதாவது அணு ஆயுதம் இல்லாத கொள்கையை உருவாக்கணுன்ற அடிப்படையில் தொடர்ந்து தடை விதிக்கிறீங்க இல்லையா, அந்த தடையெல்லாம் நீக்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம், என்ன நான் சொல்கிறது கரெக்டாக தானே அப்படின்ற மாதிரி வடகொரியா தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பத்திரிகை செய்திகள் போலி தகவல்களையும் புரட்ட தகவல்களையும் பரப்பி கொண்டிருக்கிறது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வேதனையுடன் தகவலை தெரிவித்திருக்கிறார். என்ன போலி தகவல் என்றால், நேற்று தைவானுடைய பிரதமர் லாய் சிங் டீ வந்து நியூயார்க்கில் இறங்கி டீ குடிக்க நான் இறங்குறேன்னு சொன்னதாகவும், அது அமெரிக்க அதிபர் மறுத்ததாகவும், அங்கிருந்து அவர் ஆப்பிரிக்கா போனதாகவும், அது காரணம் என்னவென்றால் சீனானுடைய மிரட்டலால தான் அவர் லாய் சிங் டீ வந்து டீ குடிக்க அனுபவம் பண்ணலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எழுதியிருந்தாங்க. ஃபினான்ஷியல் டைம்ஸு, வாஷிங்டன் போஸ்ட்டு, நிறைய பத்திரிகைலாம் எழுதியிருந்தாங்க. இந்த கேவலமான தொழிலுக்கு வேறு ஏதாவது டென்ஷனாகி திட்டிட போகிற அளவுக்கு திட்டார். ஏன் இப்படி பொய் செய்திகளை பரப்புறீங்க, எனக்கு என்ன பயம், இப்போ கூட நான் இந்த மாதம் சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது நிறுத்திட்டேன், எங்களுக்கு பல வேலைகள் இருக்குது, பேசணும்னு அவசியம் கிடையாது. அப்படி ஒரு நாடு மிரட்டி அமெரிக்காவை அடிப்படை வைத்து என்னுடைய நட்பு நாடான தைவானை லாய்ச்சிங் டீயை போய் நான் அனுப்புவேனா அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் ட்ரம்ப் அவர்கள். எதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆனாருன்னே தெரியல. போய் வீட்டில் என்ன நடக்க போதோ, யார் அடிக்க போகிறாங்க, யார் யார் அடி வாங்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் என்னென்னா ஒரு 20 லட்சம் பேர்த்துக்கு கொடுக்குறாங்களாங்க. 20 லட்சம் பேர்த்துக்கு தான் லிமிட்டடாக. மாதம் 3000 ரூபாயாம், 200 MBPS ஸ்பீடாக. முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஸ்டார்லிங்க் வேணுமா இல்லை ஜியோவே போதுமான்றது, இல்லை ஏர்டெல்லே போதுமான்றது, பிஎஸ்என்எல்லே போதுமா, முடிவு பண்ணிக்கோங்க. மாதம் எவ்வளோ? 3000 ரூபாய். அப்போ நான் கெஸ் பண்ணது கரெக்டு தானே? ஸ்டார்லிங்க் வந்தால் கூட எங்கே சஸ்டெயின் ஆக முடியுமானா வேர்ல்டுலேயே நம்ம தான் லீஸ்ட் டேட்டா கொடுத்துட்ருக்கோம். டாப் 3 நாடில் நம்ம ரொம்ப குறைவான டேட்டா. அமெரிக்காவே ரொம்ப அதிகமான காசு வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு 1 GB 2 GBக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்க இங்கே வந்து எப்படி சஸ்டெயின் ஆக முடியும்? யாருங்க மாதம் 3000 ரூபாய் கொடுத்து வாங்குவாங்கன்னு எனக்கு தெரியல. அதில் அதிர்ஷ்டசாலிகளுக்கு தானே 20 லட்சம் பேருக்கு தான் ஸ்டார்லிங்க் கொடுக்குறாங்களாம். யார் அந்த அதிர்ஷ்டசாலிங்கன்னு தெரியலையே. நீங்கள் அந்த லிஸ்ட்டில் இருந்தீங்கன்னா எனக்கு சொல்லிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.